h ராஜாவுக்கு திடீர் மாரடைப்பு, கைவிரித்த மருத்துவர்கள், குவியும் போலீஸ் படை, மோடி அவசர வருகை. அதாவது பாஜக மூத்த தலைவர் h raja Chennai Apollo மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். ஊடக நிகழ்வில் பங்கேற்ற போது h raja திடீரென மயங்கி விழுந்தார். இதனையடுத்து உடனடியாக அவர் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். சென்னையில் இன்று NDTV ஊடகத்தில் தமிழ்நாடு சம்மிட் நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. தமிழக சட்டசபை தேர்தல் நெருங்கியுள்ள சூழலில் இன்று சென்னை கிண்டியில் நடைபெற்று வரும் இந்த ஊடக நிகழ்வில் அரசியல் பிரமுகர்கள் பலரும் பங்கேற்று தங்களின் கருத்துக்களை அதில் பகிர்ந்து கொண்டு வருகின்றனர். தமிழக முதல்வர் ஸ்டாலின் தொடங்கி வைத்த இந்த நிகழ்ச்சியில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், அமைச்சர்கள் TRB Raja, Anbil Mahesh, Congress MP Karthi Chidambaram, பாஜக மூத்த தலைவர் h raja, தவெக தேர்தல் பரப்புரை செயலாளர் அருண்ராஜ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்த நிலையில் இன்று இரவு நடந்த விவாதத்தில் பாஜக மூத்த தலைவர் h raja பங்கேற்றார். விவாதத்தின் போது h raja திடீரென மயங்கி விழுந்தார். அவர் கீழே விழும்போது மேடையில் இருந்தவர்கள் சுதாகரித்து பிடித்தனர். சர்க்கரை அளவு குறைவாக இருப்பதாக கருதப்பட்டு அவருக்கு இனிப்பு வழங்கப்பட்டது. எனினும் அவரால் நிற்க முடியவில்லை. மூளை பக்கவாதம் ஏற்பட்டதாக சந்தேகிக்கப்பட்டதால் உடனே அவரை அருகிலுள்ள மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்று முதலுதவி கொடுத்தனர். MRI மற்றும் CT ஸ்கேன்களை எடுத்தனர். பின்னர் அவர் சென்னை 1000 விளக்கு கிரிம்ஸ் ரோட்டில் உள்ள அப்பல்லோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் அவரது உடல்நலம் குறித்து கடந்த 31ஆம் தேதி சென்னை அப்பல்லோ நிர்வாகம் ஒரு அறிக்கையை வெளியிட்டது. அதில் பாஜக மூத்த தலைவர் h ராஜாவுக்கு பக்கவாதம் ஏற்பட்டிருக்கிறது. அவருக்கு தொடர் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. அவரது உடல் நலம் தேறி வருகிறது. அவர் தொடர் கண்காணிப்பில் இருந்து வருகிறார். தனது உறவினர்கள், நண்பர்களுடன் பேசக்கூடிய நிலையில் அவர் இருப்பதாகவும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அப்பல்லோவில் சிகிச்சை பெற்று வரும் h ராஜாவை தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் நலம் விசாரித்தார். மேலும் அவரது உடல்நிலை தேற்ற வேண்டும் என நேற்று தைப்பூசம் நாளில் தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை காவடி எடுத்து முருகனிடம் வேண்டிக் கொண்டார். இந்த நிலையில் h raja சிகிச்சை பெற்று வரும் அப்பல்லோ மருத்துவமனைக்கு முதல்வர் ஸ்டாலினும் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினும் சென்றிருந்தனர். அங்கு அவரது குடும்பத்தினரிடம் நலம் விசாரித்தனர். h raja சிகிச்சை பெற்று வரும் புகைப்படம் ஏதும் வெளியாகாதால் அவரது ஆதரவாளர்களும் பாஜகவினரும் அவருக்கு என்னாச்சோ என தவித்து போய் இருக்கிறார்கள். மருத்துவமனை கடந்த 2 நாட்களுக்கு முன்பு வெளியிட்ட அறிக்கையின்படி அவர் நலமாக இருப்பதாக சொல்லப்படுவதால் அவர் விரைந்து டிஸ்சார்ஜ் செய்யப்படுவார் என சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் தமிழிசை சவுந்தரராஜன் தனது ட்விட்டர் ஒரு கருத்தை பதிவிட்டுள்ளார். அதில் அண்ணன் h raja அவர்கள் உடல்நலம் தேறி வருகிறார் என்று மருத்துவ அறிக்கை எனக்கு ஆறுதலை தருகிறது.
ஆனால் அதே நேரத்தில் சமூக வலைத்தளங்களில் உலாவரும் சில செய்திகள் வியப்பையும் வருத்தத்தையும் அளிக்கிறது. அவர் கலந்து கொண்ட விவாதத்தில் அடுத்த அமர்வு என்னுடையது என்ற வகையில் நான் அங்கிருந்தேன். அண்ணன் அவர்கள் கலந்து கொண்ட விவாதம் முடிந்தவுடன் அவர் சற்று சோர்வாக காணப்பட்டார். அவரை நெறியாளர் உள்பட பலர் சூழ்ந்து கொண்டார்கள். ஏதோ பிரச்சனை என்று தெரிந்து கொண்டு மேடையை நோக்கி உடனே ஓடினேன். பல்லை பார்த்தேன். சற்று கவலை அளிக்கக்கூடியதாக இருந்தது. உடனே தலைக்கு இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கக்கூடிய முதலுதவியை செய்ய ஆரம்பித்துவிட்டு அவரை ஆசுவாசப்படுத்தினேன். பலர் உதவினார்கள். சில பேர் காற்று வீசினார்கள். சில பேர் சர்க்கரை எடுத்துக்கொண்டு ஓடி வந்தார்கள். சில பேர் தண்ணீர் கொண்டு வந்தார்கள். அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றி. சர்க்கரை குறைந்திருக்குமோ என்று நினைத்து சில பேர் அவருக்கு சர்க்கரை கொடுத்தார்கள். ஆனால் நிலைமை அதைவிட தீவிரம் என்பதை உணர்ந்து கொண்டேன். என்னுடன் நம் செய்தி தொடர்பாளர் தம்பி பிரசாந்த் அவர்கள் வந்திருந்தார்கள். உடனே வீல் சேர் கொண்டு வர சொல்லி அவரோடு அனுப்பிவிட்டு அடுத்த அமர்விற்கு பின் அவசர அவசரமாக அவர் அனுமதிக்கப்பட்ட பாலாஜி மருத்துவமனை நோக்கி சென்றேன். அப்பொழுது அங்கே ஸ்கேன் எடுக்கப்பட்டு கொண்டிருந்த இடத்திற்கு சென்று ஸ்கேன் பதிவை பார்த்தேன். கவலை அளிக்கக்கூடிய சில பிரச்சனைகள் இருந்ததால் அங்கு உள்ள மருத்துவர்களிடம் கலந்தாலோசித்து சில மருத்துவ சிகிச்சையை மேற்கொள்வதற்கு விவாதித்து முடிவெடுத்தோம். அப்பொழுது அவர் குடும்ப உறுப்பினரை தொடர்பு கொண்டேன். குடும்ப உறுப்பினரின் தேர்வு அப்போலோ மருத்துவமனையாக இருந்தது. அவசர அவசரமாக சிகிச்சைக்கு மாற்ற இருந்தவரை மருத்துவ உதவியோடு ஆம்புலன்ஸ் வரவழைத்து அவரை அப்போலோ மருத்துவமனைக்கு ஆம்புலன்ஸிலும் நான் பின்னால் சென்று காரிலும் சென்றோம். செல்லும் பொழுது அப்போலோ மருத்துவமனையில் சிகிச்சைக்கு தயாராக இருக்க வேண்டிய அத்தனை ஏற்பாடும் செய்து கொண்டேதான் சென்றோம். அதனால் அங்கு அவர் சென்ற உடனே சிகிச்சை அளிக்க உதவியாக இருந்தது. மருத்துவர் என்ற முறையில் அங்கே உள்ள மருத்துவர்கள் என்னென்ன அறிகுறிகள் இருந்தது என்று கேட்டார்கள். ஆரம்ப அறிகுறிகளை நான் சொன்னது அவர்கள் சிகிச்சை அளிப்பதற்கு பேருதவியாக இருந்தது. அதற்காகத்தான் நான் ஆண்டவனுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டேன். பின்பு அப்போலோவில் சிகிச்சை ஆரம்பிக்கப்பட்டது. செய்தி அறிந்த உடனே கட்சியின் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் உள்பட எல்லோரும் வந்து அக்கறையோடு விசாரித்து உடன் இருந்தார்கள். பின்பும் சிகிச்சை அளிப்பதைத் தொடர்ந்து நான் அங்கே வரவேற்புரையில் அமர்ந்து காத்திருந்து அவர் ஓரளவிற்கு தேறி வருகிறார் என்று தெரிந்த பின்புதான் நான் வீட்டிற்கே வந்தேன். அவர் விரைவில் குணமடைய வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்து கொண்டு ஸ்ட்ரோக் வந்தால் முதலில் செய்யும் முதல் உதவிதான் மிக மிக முக்கியம். அதற்கு நம்மால் பங்கெடுக்க முடிந்தது. அந்த வகையில் இறைவனுக்கு எனது நன்றியை தெரிவித்தேன். இது மருத்துவ உதவி என்பதாலும் அண்ணன் ராஜா அவர்களோடு நெடுநாள் கட்சியில் ஒரு சகோதரியாக பழகிய வகையிலும் இதை பதிவிட வேண்டாம் என்று நினைத்திருந்தேன். முதல் உதவி செய்யும் பொழுது பலர் உடன் இருந்தார்கள். அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கின்ற அதே நேரத்தில் சமூக வலைத்தளங்களில் சிலர் தாங்கள்தான் அவரது சிகிச்சைக்கு காரணம் என்று பதிவிடுவது மட்டுமில்லாமல் உண்மைக்கு புறம்பாக சில கருத்துக்களை சிலர், குறிப்பாக திமுகவை சார்ந்தவர்கள் பதிவிடும் பொழுது மனவேதனை அடைகிறேன். அதனாலேயே இதை பதிவிடுகிறேன். தயவு செய்து அரசியல் எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம், கொள்கை வேறுபாடுகள் இருக்கலாம், ஒருவரின் உடல்நிலை வைத்து அரசியல் செய்ய வேண்டாம் என்று மிக மிக தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். அதுவும் மனித நேயத்தோடு நடந்து கொள்ள வேண்டிய இந்த நிகழ்வில் அண்ணன் ராஜா அவர்கள் விரைவில் குணமடைந்து எப்பொழுதும் போல அவரது சுறுசுறுப்பான அரசியலை காண காத்திருக்கிறேன். இறைவனை பிரார்த்திக்கிறேன் என்றார் தமிழிசை சவுந்தரராஜன். மேலும் தமிழ்நாடு முதலமைச்சர் mkstalin அவரது உடல்நிலை குறித்து அறியும் வகையில் சென்னை அப்பல்லோ மருத்துவமனைக்கு நேரில் சென்றார். அங்கு மருத்துவ குழுவினரை சந்தித்து ஹெச் ராஜாவின் தற்போதைய நிலை, அவருக்கு அளிக்கப்பட்டு வரும் சிகிச்சை முறைகள் மற்றும் முன்னேற்றம் குறித்து விரிவாக விசாரித்தனர். முதலமைச்சரின் இந்த நேரடி ஆர்வமும் அக்கறையும் அரசியல் கட்சி வேறுபாடுகளை தாண்டி மனித நேயத்தை வெளிப்படுத்தியுள்ளது. முதல்வருடன் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினும் மருத்துவமனைக்கு சென்று நலம் விசாரித்துள்ளார். பாஜக தொண்டர்களும் ஹெச் ராஜாவின் ஆதரவாளர்களும் இந்த சம்பவத்தால் கவலையடைந்துள்ளனர். ஆனால் மருத்துவமனையில் அறிக்கையும் முதலமைச்சரின் நேரடி பார்வையும் அவர்களுக்கு ஆறுதல் அளித்துள்ளன. h raja விரைவில் முழுமையாக குணமடைந்து மீண்டும் அரசியல் களத்தில் தீவிரமாக ஈடுபட வேண்டும் என்று பலரும் விரும்புகின்றனர். அரசியல் தலைவர்களின் உடல்நல பாதுகாப்பு மிக முக்கியமானது என்பதை இச்சம்பவம் மீண்டும் நினைவூட்டுகிறது. பொதுமக்களும் தங்கள் உடல்நலத்தை சரியாக கண்காணித்து திடீர் அறிகுறிகளை புறக்கணிக்காமல் உடனடியாக மருத்துவ உதவி பெற வேண்டும் என்பது மருத்துவர்களின் அறிவுரையாக உள்ளது. சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.